ஜோதிமணியின் எம்.பி கனவு புஸ் கைவிரித்த திமுக உ.பிக்கள் களத்தில் தெரிவது பாஜகதான். 4 ஆண்டுகளாக தலைகாட்டவில்லை என்பதால் தொகுதிக்கு செல்லும் போது congress எம்பி ஜோதிமணியை மக்கள் விரட்டி அடிக்கின்றனர். கரூர் லோக்சபா தொகுதி congress எம்பி jothimani கடந்த தேர்தலின் போது உட்கட்சியில் பல்வேறு எதிர்ப்புகளை மீறி போட்டியிட்டு வெற்றி கண்டார். இவருக்கு சோனியா குடும்பத்துடன் உள்ள நெருக்கமான உறவு காரணமாக எதிர்ப்பு இருந்த போதும் கரூரில் தொடர்ந்து போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. மேலும் தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அக்கட்சியுடன் இணக்கமாக இருந்த jothimani உள்ளாட்சி தேர்தலுக்கு பிறகு திமுகவினருடன் மல்லுக்கட்ட ஆரம்பித்தார். கரூர் கலெக்டர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி திமுக அரசுக்கு நெருக்கடி கொடுத்து வந்தார். எம்பி ராகுல் மற்றும் அவருடைய அதிகார மையங்களை மட்டுமே சுற்றி வருவதால் பல மாதங்களாக கரூர் தொகுதியை மறந்துவிட்டார் jothimani. தான் எம்பி ஆன பிறகு 4.5 ஆண்டுகளுக்கு பின்பு தேர்தல் நெருங்கும் சமயத்தில் தொகுதி பக்கம் தற்போது தலைகாட்ட தொடங்கியிருக்கிறார். ஆனால் பல்வேறு இடங்களில் இவரை மக்கள் விரட்டியடிக்கும் சம்பவங்கள் நடந்து வருகிறது. கடந்த ஆண்டு ஆகஸ்டில் கிருஷ்ணராயபுரம் சட்டசபை தொகுதிக்கு உட்பட்ட மூக்கனாங்குறிச்சி அருகே கந்தசாரப்பட்டி கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்றார். அப்போது ஓட்டு கேட்க மட்டும்தான் வருகிறீர்கள், அதன் பின்பு உங்களை பார்க்கவே இல்லை, குறிப்பாக நன்றி சொல்ல கூட வரவே இல்லை என்று காட்டமாக பேசி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் ஊர் பொதுமக்கள். இதே போன்ற சம்பவம் வெண்ணமலை என்ற இடத்திலும் நடைபெற்றது. கடந்த ஜனவரியில் கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட காந்தி கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமுக்கு வந்தபோது திமுக நிர்வாகிகள் உள்பட பொதுமக்கள் இவரை முற்றுகையிட்டு சரமாரியாக கேள்வி எழுப்பினர். கரூர் லோக்சபா தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டசபை தொகுதிகளில் எங்கு சென்றாலும் எம்பி ஜோதிமணியை விரட்டியடிக்கும் சம்பவங்கள் தான் நடந்து வருகிறது. திமுக congress தொகுதி பேச்சுவார்த்தை முடிவடையாமல் இழுபறி நீடித்து வருகிறது. ஒருவேளை கரூர் தொகுதி congress உக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டால் தலைமையிடம் இருக்கும் நெருக்கத்தை பயன்படுத்தி jothimani சீட் வாங்கி வந்துவிடுவார் என congress கட்சியினரே புலம்ப ஆரம்பித்தனர். கடந்த தேர்தலின் போது எம்பி ஜோதிமணிக்காக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் பங்கு பெரிதாக இருந்தது. தற்போது செந்தில் பாலாஜியும் சிறையில் இருக்கிறார். இந்த நிலையில் கரூர் லோக்சபா தொகுதியில் உள்ள அனைத்து சட்டசபை தொகுதிகளிலும் துரத்தி அடிக்கப்படும் ஜோதிமணியை வைத்துக் கொண்டு எப்படி ஓட்டு கேட்க முடியும் என திமுகவினரும் புலம்பி வருகின்றனர். மேலும் 5 ஆண்டுகளாக கரூர் மாவட்ட மக்களுக்கு ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத பாராளுமன்ற உறுப்பினர் jothimani தேவையா என கேள்வி எழுப்பினர். ஒரு சாமானியனாக தமிழக முதலமைச்சரிடம் கேட்கிறேன் என்று எத்தனை காலம்தான் தமிழகத்தையும் தமிழக மக்களையும் ஏமாற்றுவீர்கள் என கேள்வி எழுப்பும் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் மக்கள் மத்தியில் செல்வாக்குடன் வலம் வருகிறார். congress மற்றும் பாஜக நேரடியாக போட்டியிடும் தொகுதியில் jothimani மீதான மக்களின் அதிருப்தி, பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் மீதான இரண்டையும் வைத்து பார்க்கும் பொழுது பாஜகவின் வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது என்றே கருத்து நிலவுகிறது.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.